அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதமும் நம்முடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறது அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்ல நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள் எல்லாம் நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் டிராவல் செய்யக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் இருக்கு. நம்முடைய ராசிநாதன் புதன் நாலு ஐந்து அதிர்ஷ்டம் நிறைந்த கேந்திர ஸ்தானத்திலையும் திரிகோண ஸ்தானத்திலையும் டிராவல் செய்ய போறாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni ராசிக்கு ஒரு ஏற்றம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மிக முக்கியமான பிளானட் எல்லாம் ஒன்னா கன்ஜெக்ஷன் ஆகுது. சூரியன் விரையாதிபதி ஃபோர்த் ஹவுஸ்ல, ஒன்னு பத்துக்கு அதிபதியாகிய புதன் ஃபோர்த் ஹவுஸ்ல, ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய ஒரு யோக கிரகம் நமக்கு ஃபோர்த் ஹவுஸ்ல சூரியன் புதனோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கு. அதோட மூணு எட்டுக்கு அதிபதியாகிய செவ்வாயும் கன்ஜெக்ஷன்ல இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய முக்கியமான பிளானட் யோகாதிபதிகள்லாம் ஒன்று சேர்ந்திருக்காங்க. லக்னாதிபதியோட யோகாதிபதிகள்லாம் ஒன்று சேர்ந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை kanniக்கு கண்டிப்பா பல வகையில கொடுக்க போகுது. ஸோ முதலாவதா நம்ம பார்க்கறது நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், மென்டலி கொஞ்சம் ப்ரெஷர்லாம் அந்த குறையுமா அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதன் கேந்திர திரிகோண ஸ்தானத்துல டிராவல் பண்றாரு. ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் கலந்து ஒரு மாதிரி பிரைட்டா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். மனசுல இருக்கிற கவலையெல்லாம் அந்த மாதத்துல கொஞ்சம் கொஞ்சம் குறையும். சிந்தனை குழப்பங்கள் குறையும். புத்தி தெளிவு கிடைக்கும். ஜென்மத்துல சனி பார்வை இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க எடுக்கிற முடிவு தெளிவா இருக்கும். ஒரு தெளிவான டிசிஷன் எடுப்பீங்க. முக்கிய மாற்றத்தை பற்றிய சிந்தனை இருக்கும். வண்டி, வாகனம், வீடு இதுல சின்ன சின்ன செலவு இருக்கும். ஒரு சிலருக்கு வண்டி, வாகனம், வீடை மாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இன்னும் ஒரு சிலர் புதுசா வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சோ நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்களோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். வண்டி வாகனத்துல ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும், வீட்டுல ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா அந்த மாதத்துல செய்யலாம். ஃபேவரா இருக்கு. புதுசா ஏதாச்சும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா தாராளமா ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. இந்த மாதத்துல வண்டி, வாகனம், வீடு, உங்களுக்கு தேவையான பொருட்கள், இந்த ஜனவரி மந்த்ல வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், ஸோ இதெல்லாம் அந்த மாதத்துல வாங்குறதுக்கு ஃபேவரா இருக்கு. ஸோ அந்த ஐடியாலஜி ஏதாச்சும் இருக்குன்னா தாராளமா ப்ரொசீட் பண்ணலாம். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சுறுசுறுப்பா இருப்பீங்க. மன சோர்வு நீங்கிடும். நல்லா ஒரு உத்வேகமா சுறுசுறுப்பா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நெகட்டிவான அந்த தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலகும். இந்த மாதத்துல ஒரு நிம்மதி, மனசுல ஒரு அடையாளம் புரியாத மகிழ்ச்சி, புதிய முயற்சியில வெற்றி, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம், புதிய முயற்சியை தொடங்குறது, ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து இந்த மாதத்துல தாயுடைய ஆதரவு உண்டு. தாய் வழியில நல்ல லாபம் கிடைக்கும். அநேக ஆதாயமும் தாய் வழியில கிடைக்கும். இருப்பினும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாள் உங்களுக்கு ஃபோர்த் ஹவுஸ்ல இருப்பாரு. எனவே தாயுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தாயாரோட கருத்து வேறுபாடு ஏதாச்சும் மைல்டா வந்துட்டு போகலாம். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த கருத்து வேறுபாடு மைல்டா வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி நான்காம் அதிபதியும் நம்மளுடைய ராசிநாதனாகிய புதனும் பரிவர்த்தனை யோகத்துல அற்புதமா இருக்காங்க. அதனால அநேக ஆதாயமும் தாய் வழியில கிடைக்கும். தாய் வழி உறவுகளுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தாய் வழி உறவுகளோடு இருந்து வந்த பகை உணர்வு குறையும். சோ அதெல்லாம் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பிள்ளைகள் பற்றிய சிந்தனை எழுச்சி பெற ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் சார்ந்த சிந்தனையெல்லாம் அந்த மாதத்துல எழுச்சி பெறும். அந்த முயற்சிகள்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பிள்ளைகளோடு இருந்து வந்த கருத்து போராட்டம்லாம் குறையும். இருப்பினும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதியாகிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துக்கு போறாரு. இது சின்னதா ஒரு குழப்பத்தை கொடுக்கும், சின்னதா ஒரு வருத்தத்தை கொடுக்கும். கவனமா இருக்கிற பட்சத்துல எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்து பிள்ளைகள் சார்ந்த சிந்தனை இந்த மாதத்துல எழுச்சி பெற்று நிற்கும். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம், சுப முயற்சிகள் ஏதாச்சும் பண்ணுவீங்க, அது ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி உண்டு, ட்ரை பண்ணலாம். ஒரு சில மருத்துவ செலவுகளோட மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிரும். ஸோ அது ஒரு பாசிட்டிவிட்டி நான் கொடுக்குறேன். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் சார்ந்த வகையில் இருந்த தடை தாமதம் இந்த மாதத்துல விலகும். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. அதனால சின்ன பயணம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்துல சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்க ஃபேமிலி ரிலேட்டிவ் சைட்ல இருந்து வந்துட்டு போகலாம். அதனால கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. அவசர முடிவு, அவசர மாற்றத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்தது காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு. காதல் உறவுல ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா வந்து ராசிநாதனே ஐந்துக்கு போயிடுறாரு. காதல் சார்ந்த சிந்தனை, இளைஞர்களுக்கு காதல் சார்ந்த சிந்தனை, அந்த உணர்வுகள் இந்த மாதத்துல தூண்டப்படும். ஆல்ரெடி நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அந்த உறவுல ஒரு இனிமையும் ஒரு கருத்து போராட்டமும் அப்படியே ஒரு மாதிரி காரசாரமா அப்படியே ஒரு மாதிரி கலந்து இனிமையும் கொஞ்சம் கஷ்டமும் ஒரு மாதிரி கலந்து உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்குது. ரெண்டுமே இருக்கும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. மகிழ்ச்சியும் இருக்கும். அதே சமயத்துல இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல இந்த ரிலேஷன்ஷிப்பால ஒரு சில மன வருத்தமும் ஏற்படும். இப்படி ஒரு மாதிரி கலந்து ஒரு கலவையா கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதியும் அந்த ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. அவர் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. இருந்தாலும் புதன் புத்திக்காரகன், அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து நல்லா லீட் பண்றாரு. உங்களை விட்டு கொடுத்து போற பட்சத்துல பிரச்சனைகள் எதுவும் பெருசா இல்லை. அனுசரிச்சு போற பட்சத்துல ஒரு பாசிட்டிவிட்டி டெஃபினட்டா கிரியேட் ஆகும். ஏன்னா அந்த நேரத்துல ஈகோ பிரச்சனையை கொடுக்கும், வேற ஒண்ணும் இல்லை. நீயா நானா ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ பிரச்சனையை கொடுக்கும். சின்ன விளையாட்டா ஆரம்பிக்கிற அந்த வாக்குவாதம் அப்படியே பெருசா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்டார்டிங்லேயே நீங்க சிலிண்டர் ஆகி விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிடுறது பெஸ்ட். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சனி ஒரு மாதிரி தடையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. திருமணம் சார்ந்த விஷயங்களை பேச்சு எடுத்தாலே தடை, ஒரு சுப செய்தி கிடைக்கல, ஒரு மாற்றம் இல்லை, முயற்சியில தடை இருக்கு. சில பேருக்கு அப்படியே திருமண பேச்சுவார்த்தைலாம் எடுத்து அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கும். இந்த மாதம் அதுக்கு பாசிட்டிவா இருக்கானா தாராளமா பாசிட்டிவா இருக்கு. நிச்சயமா அந்த மாதத்துல திருமண பேச்சுவார்த்தைகளை செய்யலாம். திருமணம் சார்ந்த வகையில சுப செய்திகள் வந்து சேரும். இருப்பினும் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வருஷத்துல மே மாதத்துக்கு பிறகுதான் திருமணம் சார்ந்த வகையில கம்ப்ளீட்டா ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்க முடியுது. ஸோ ஜனவரி ஒரு ஆவரேஜா இருக்கு, திருமண முயற்சியை பண்ணலாம். பெஸ்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகுதான், குரு பயிற்சிக்கு பிறகுதான் பெஸ்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது.
அது வரைக்கும் அந்த முயற்சியை பண்ணலாம். ஒரு பாசிட்டிவா ஒரு மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு சுப செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பேசி வச்சிடலாம், மே மாதத்துக்கு பிறகு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் இப்போ கிரியேட் ஆகுது. அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிடுறது பெஸ்ட். திருமண வாழ்க்கையில ஒரு மாதிரி ஈகோ பிரச்சனை வரும். திருமண வாழ்க்கையில ஒரு மாதிரி மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி நகர்த்திட்டு போயிடுவீங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா புதன் நல்ல நிலையில இருக்காரு. புதன் வந்து ஃபோர்த் ஹவுஸ் ஃபிஃப்த் ஹவுஸ் இந்த இடங்கள்ல டிராவல் பண்றாரு. பிளஸ் யோகாதிபதியோட இணைஞ்சிடுறாரு. ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. ஒரு மாதிரி இனிமையா பேசி அந்த பேச்சில் ஒரு மழுப்பல் தன்மையை கொடுத்து அப்படியே அனுசரிச்சு எடுத்துட்டு போயிடுவீங்க. அதில் பர்டிகுலரா இந்த மாதத்துல எதுவும் பெருசா ட்ரிபிள் தெரியல. இருந்தாலும் ஏழுல இருக்கிற சனி பகவான் ஒரு மாதிரி உங்களை செக் பண்ணிக்கிட்டே இருப்பார். மன வாழ்க்கையில ஒரு மாதிரி சோதனை கொடுத்துட்டே இருப்பார். வாழ்க்கையினுடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வாழ்க்கையினுடைய உறவு நிலை, இதுல சற்று கவனம் செலுத்திக்கிறது நல்லது. பொறுமையா இருக்கிறது நல்லது. ரொம்ப உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது நல்லது. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிறது ஒரு பெட்டர் ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கை இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மேலும் சிறப்பான மேன்மையை கொடுக்கும். அடுத்தது தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஆறுல இருக்கிற ராகு பணிச்சுமையை கொடுக்குறாரு. ஆனா இந்த மாதத்துல பர்டிகுலரா ட்ரபிள் எதுவும் இருக்காது. ஃபோர்த் ஹவுஸ் ஃபிஃப்த் ஹவுஸ் இதுல புதன் டிராவல் பண்றதுனால தடை தாமதத்தோட உத்தியோகத்துல ஒரு சம்பள உயர்வு. ரொம்ப நாளா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கலன்னா இந்த மாதத்துல கிடைக்கும். ஜனவரி ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றம், ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கிறது. ஸோ அதெல்லாம் நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். சக ஊழியர் கூட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்குங்க. மேல் அதிகாரிகளெல்லாம் சின்ன சின்ன ப்ரெஷர் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ராகு கேது பயிற்சி வரைக்கும் உத்தியோகத்துல சின்ன சின்ன ட்ரிபிள் இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. இருப்பினும் எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. ஏன்னா ஆறுல ராகு இருக்கிறது தைரியத்தை கொடுத்துரும். உங்களுக்கு யாரெல்லாம் எகெயின்ஸ்டா வராங்களோ அவங்களாம் வந்து வீழ்ச்சியை சந்திப்பாங்க, டெஃபினட்டா வீழ்ச்சியை சந்திப்பாங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. இல்ல உங்களுக்கு யாரெல்லாம் எதிரி மாதிரி உங்க கண்களுக்கு தெரியுறாங்களோ அவங்களாம் டெஃபினட்டா உங்ககிட்ட தோத்துருவாங்க. அதனால எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட் நீங்க உங்களோட ஒர்க்ல நல்லா சின்சியரா ஃபோக்கஸ் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல உயர்வு கொடுத்துரும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ட்ரிபிள் இருக்கும், ஆனா மகிழ்ச்சி நிறைந்த மாதம் தான். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சி மாற்றம் நிறைந்த ஒரு மாதம் தான். நீ ஏதாச்சும் நீங்க ஒரு அங்கீகாரத்துக்கு ட்ரை பண்றீங்க, ஒரு முயற்சி பண்றீங்கன்னா அது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல குரு குரு புதன் பரிவர்த்தனை அமைப்புல முதல் பதினேழு நாட்கள் உங்களுக்கு இருப்பாங்க. எனவே தொழில் சிந்தனை நிறைய பேருக்கு வந்துடும். புதுசா ஸ்டார்ட் அப் பத்தி யோசிப்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி யோசிப்பாங்க, அந்த ஐடியாலஜி எல்லாம் அப்படியே மேலோட்டமா வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம் ஏதாச்சும் எடுக்கணும்னா முதல் பதினேழு நாட்களுக்குள்ள தொழில் சார்ந்து முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம் பண்ணிக்கிறது பெஸ்ட். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா ஹை லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் கிடையாது. லோவா இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கு ஃபேவரா இருக்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னாக்கா மே மாதத்துக்கு பிறகு ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா லாப குரு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். மே மாதத்துக்கு பிறகு தொழிலில் அபிவிருத்தி அப்படிங்கிறது உண்டாக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் டல்லா போகும், ஆனா ஸ்டார்ட் பண்ணலாம். சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை இதோட கம்போஸ் பண்ணி பார்க்கணும். நல்ல யோக தசை நடக்குதுன்னா கவலையப்பட வேண்டாம், தாராளமா நீங்க கண்ணை மூடிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பிசினஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். ஸோ இந்த மாதத்துல அந்த ஐடியாலஜி கொடுக்கும், ஸ்டார்ட் பண்றதுக்கான அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமானாக்கா ஸ்டார்ட் பண்ணலாம். சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க, பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு கையில லாபம் கிடைச்சிரும். இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை ரிட்டர்ன் எடுக்கிற அளவுக்கு ஒரு நல்ல க்ரோத் அப்படிங்கிறது தொழில் சார்ந்த வகையில இருக்கும். உத்தியோகமே இல்லை, நான் உத்தியோகத்தை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதத்துல ட்ரை பண்ணீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு ஜாக்பட் அடிக்கிற ஒரு மாதமா இருக்கும். நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஸோ அதுக்கு நான் அது பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, படிக்கக்கூடிய வயதுல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் ஸ்டடீஸுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு, எந்த தடுமாற்றமும் இல்லை. ஏன்னா சனி பார்வை வந்து நாள்ல இருக்கு, இருப்பினும் குரு பார்வை அதை சரி பண்ணுது. அதே போல முதல் பதினைந்து நாள் வந்து அஷ்டமாதிபதி செவ்வாய் உங்களுக்கு ஃபோர்த் ஹவுஸ்ல இருப்பாரு. அது கல்விக்கு மாற்றத்தை கொடுக்கும், கல்வியில சின்ன சின்ன தடை தாமதத்தை கொடுக்கும், ஃபோக்கஸ்டா படிக்க முடியாத ஒரு மனநிலையை கொடுக்கும். நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் உங்களை வற்புறுத்தி படிக்க வைக்கணும். உங்களை அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஷர் போட்டு நீங்களே உங்களை தள்ளிக்கணும். கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருங்க, மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஒஸ்டாலாம் இல்லை. ஏன்னா லக்னாதிபதியாகிய புதன், அதாவது ராசி அதிபதியாகிய புதன் நாலு ஐந்து இந்த இடங்கள்ல டிராவல் பண்றது உங்களுக்கு ஃபேவர் தான். கேந்திர ஸ்தானங்கள்லையும் திரிகோண ஸ்தானத்திலையும் புதன் டிராவல் பண்றாரு. ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். ஸ்டடீஸுக்கு பெருசா தடுமாற்றமா தெரியல. முதல் பதினைந்து நாள் சற்று கவனமா இருங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கல்வி சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். அடுத்தது இல்லத்தரசிகள். பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா ஒரு குதூகலம் நிறைந்த ஒரு மாதமா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ராசிநாதனே வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து இந்த ஸ்தானத்துல டிராவல் பண்றாரு. அதே போல சுக்கிரனும் உங்களுக்கு ஃபேவரான பிளேஸ்ல தான் டிராவல் பண்றாரு. ரெண்டாம் அதிபதியாகிய சுக்கிரன் உங்களுக்கு நாலு ஐந்துல டிராவல் பண்றாரு. எனவே வந்து இந்த மாதத்துல பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். குடும்பத்தில இருந்த கலக்கம் குழப்பம்லாம் விலகும். குடும்பத்துல மகிழ்ச்சி மாற்றத்தை பெண்கள் தொடருவாங்க. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்துல ஒரு மாதிரி பரபரப்பா இருக்கும். ரொம்ப டல்லான அமைப்பு எதுவும் இருக்காது. மீண்டும் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு இதெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஃபேமிலியில ஒரு நல்ல மாற்றம், சுபத்துவமான மாற்றம் இதெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி சிந்தனையில இருந்த கடுமையான குழப்பம் இந்த மாதத்துல மேக்சிமம் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. ஓரளவுக்கு மன நிம்மதி, சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு. ஸோ இதெல்லாம் kanni rasi இல்லத்தரசிகளுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். மென்டலி இருந்த ப்ரெஷர் அது வந்து இந்த மாதத்துல கம்ப்ளீட்டா குறையும். ஸோ இது வந்து உங்களுக்கு நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். ஃபைனலா தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நாலு ஐந்து நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஏழாம் இடம் ஆறாம் இடம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்ட அமைப்புல இருக்கு. கண்டக சனி வேற நடந்துட்டு இருக்கு. அதில் மன ஆரோக்கியத்தை நீங்க மேக்சிமம் பாதுகாத்துட்டாலே தேக ஆரோக்கியம் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆயிடும். இப்போ கடுமையா மன ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் வந்து நீங்கலாம். மனசுல அடையாளம் புரியாத கவலைகள் வரும். அது வந்து ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபோக்கஸ்டு உங்களுடைய மனம், உங்களோட மன ஆரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது சிறப்பு. அதுக்கு நீங்க வந்து நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடருங்க, தினமும் உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல மங்களகரமா தினமும் காலையிலேயே நல்ல ஒரு பாடலை கேட்டு, மங்களகரமான பாடலை கேட்டு அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு டிஃபால்ட்டா கிடைச்சிடும். எனவே மன ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருந்தாலே தேக ஆரோக்கியம் உங்களுக்கு வசப்படும். இருப்பினும் ஏழு ஆறு இந்த இடத்துல பாவகிரகங்கள் இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான உபாதை, செரிமான கோளாறு, இடுப்பு வலி, முதுகு வலி, ஸோ இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டா அந்த மந்த்ல வந்துட்டு போகலாம். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா பேக் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகு வலி இருக்கலாம், இடுப்பு வலி இருக்கலாம். ஸோ அதுக்கான ரெமடிஸை கொஞ்சம் சரியா எடுத்துக்கோங்க. நல்ல எனர்ஜியான ஃபுட் எடுத்துக்கோங்க. நல்லா விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நல்ல எனர்ஜியான ஃபுட் எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு, தியானம், யோகா, சின்ன சின்ன உடற்பயிற்சி இதெல்லாம் உங்களை ஈடுபடுத்திக் கொள்றது ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. ஸோ இந்த தினத்துல புதிய முயற்சி, புதிய மாற்றம், முக்கிய முடிவு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பயணத்துல சின்ன சின்ன தடை அமைப்பு இந்த தேதிகளில் வந்துட்டு போகலாம். ஸோ முக்கியமான ஷெட்யூல் ஏதாச்சும் இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஜரா எதுவும் ட்ரபிளா தெரியல. மேக்சிமம் உங்களை ஒரு மாதிரி பாசிட்டிவாவே எடுத்துட்டு போயிடும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும், ஆனா அது உங்களுக்கு பெருசா பாதிப்பை கொடுக்காது. அதிகமான சிந்தனை குழப்பத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மோர் தென் பாசிட்டிவா இந்த மந்த் உங்களுக்கு டெஃபினட்டா அமையும். வாழ்த்துக்கள். இப்போது இந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு kanni ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம கிளியரா பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்ரி பொசிஷன்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் இந்த ஸ்தானங்கள்ல டிராவல் பண்ண போகுது. இதுல வந்து டிரான்சிஷன் வச்சு பார்க்கும்போது மாதத்தோட பிகினிங்லேயே, அதாவது மூன்றாம் தேதியே புதன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு, குரு பார்வையில வந்துடுறாரு. அதே போல எட்டாம் தேதி சுக்கிரன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதன் ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுது. அதனை தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி சூரியன் போயிட்டு ஆறாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபைனலா செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. உச்ச செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ இதுதான் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni ராசிக்கு சிந்தனையில ஒரு மாதிரி அடையாளம் புரியாத குழப்பம் அப்படியே மேலோட்டமா வரும். சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு, மேலும் சிக்ஸ்த் ஹவுஸ்ல போய் கனெக்ட் ஆக போற புதன் ஒரு மாதிரி சிந்தனை குழப்பத்தை கொடுக்கும். கடன் சார்ந்த சிந்தனை அதிகமாக கொடுக்கும். கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணுமா, கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜி கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏமாற வைக்கும். அவசர முடிவு, அவசர மாற்றம் பொருளாதாரம் சார்ந்து எடுக்காதீங்க. இந்த மாதத்துல கடன் வாங்குறத கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதத்துல கடன் வாங்குனீங்கன்னாக்கா அந்த வட்டி, அந்த கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் சரியா பார்த்து வாங்குங்க. ஏதாச்சும் தேவையில்லாத சுழல்ல அவசரப்பட்டு போய் மாட்டிக்கொள்ள வைக்கும். கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. முக்கியமா ஸ்டாக் மார்க்கெட், அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது சிறப்பு. ஏன் அப்படின்னா ராகு புதன் வந்து ஒரு மாதிரி இணையும் போது ஒன்று ஏமாற்ற வைக்கும் அல்லது ஏமாற வைக்கும். எனவே kanni ராசிக்கு ஆசையை தூண்டி ஒரு சில ஏமாற்றத்தை கொடுக்கலாம், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து. எனவே இந்த மாதத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அவசர முடிவு, அவசர மாற்றம் குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து இந்த பிப்ரவரி மந்த்ல செய்ய வேண்டாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல சிந்தனையில ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை கொடுத்துரும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, இது மாதிரியான உணர்வுகளை அதிகமாக தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் எமோஷ்னலி உங்களை கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது பெட்டர். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். ஏன்னா ரெண்டு குடையவர் சுக்கிரன், அவர் ஆறாம் இடத்தை கனெக்ட் பண்றாரு, ராகுவோட போய் இணைகிறாரு. எனவே குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதம், வாயை கொடுத்து மாட்டிக்கிறது, பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பா அந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு பிறகு ஃபேமிலியில ஒரு மாதிரி வாக்குவாதம், குழப்பம், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து வரலாம். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கொடுத்தல் வாங்கல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணீங்கன்னா அந்த பணம் சாமானியமா திரும்ப வராது, கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது நம்ம பாக்குறது, ஒரு சிலர் கடன் வாங்கி வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, வீடு கட்டுவாங்க, வீட்டில் ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவாங்க, கடன் வாங்கி இதை பண்ணுவாங்க. ஸோ அந்த ஐடியாலஜி இந்த மாதத்துல அது கொடுக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வட்டி கணக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. ஜஸ்ட் இந்த மந்த் பிப்ரவரி மந்த்தை பொருளாதார ரீதியாக எந்த டிசிஷன் எடுக்காம கொஞ்சம் தள்ளி போட்டுறது நல்லது. அவசர முடிவு, அவசர மாற்றம் இந்த மாதத்துல செய்ய வேண்டாம். ஏன்னா புதன் நீச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு, அதுலயும் இந்த மாதத்துல ராகுவோட பிடியில வேற போயிடுறாரு. அதனால தெளிவான முடிவு எடுக்க முடியாது, சிந்தனை குழப்பம் கடுமையா வரும். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி குழப்புவாங்க. அதனால இந்த மாதத்துல அவசர முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். ஜஸ்ட் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க, உங்க இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு போங்க. இந்த மாதத்துல எந்த சேஞ்சஸும் பெருசா பண்ண வேண்டாம், ரிலாக்ஸா டிராவல் மட்டும் பண்ணுங்க, இருக்கிறத நகர்த்துங்க. ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. அடுத்தது தொழில், உத்தியோகம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இருக்கிற உத்தியோகத்தை அவசரப்பட்டு மாற்றம் பண்றேன்னு மாற்றம் பண்ண வேண்டாம், இருக்கிறத ஜஸ்ட் நகர்த்துங்க. எட்டாம் அதிபதி செவ்வாய் ஆறுல வந்து அமர்ந்து விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில புதுசா வாய்ப்புகளை கொடுப்பாரு, புதுசா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு ப்ரமோஷன், உங்க பேரே லிஸ்ட்ல இருக்காரு, ஆனா திடீர்னு ஒரு ப்ரமோஷன், திடீர்னு ஒரு ஜாக்பட், ஒரு லக்கு, அது ஆக்டிவ் ஆகும். ஸோ அப்படி வரதை பயன்படுத்திக்கோங்க. ஆனா நீங்களா ரிஸ்க் எடுத்து ஒரு ஜாபை சேஞ்ச் பண்றேன், ஜாப்ல ஏதாச்சும் நான் வந்து ரிஸ்க் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு எந்த ஐடியாலஜியும் பண்ணாதீங்க. ஆனா வர வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. திடீர்னு ஒரு ஜாக்பட் அடிக்குது, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை ஏத்துக்கலாமா அப்படின்னா தாராளமா ஏத்துக்கலாம். கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்களா ஒரு ரிஸ்க் எடுத்து நான் வந்து ஜாபை சேஞ்ச் பண்றேன்னு நீங்களா போய் ரிஸ்க் எடுத்து இறங்க வேண்டாம். ஸோ அதுல கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்த பிசினஸ் நம்ம பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரில நிறைய ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஆசையை தூண்டி உங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஒரு மாதிரி குழப்பம் பண்ணி விட்டு போயிடலாம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இருக்கிறத அந்த மந்த்ல நகர்த்துங்க, எதுவும் மாற்றம் சேஞ்சஸ் எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது உத்தியோகத்துல பணிச்சுமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், ஏதோ கொஞ்சம் சோர்வா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா புதன் கொஞ்சம் வலிமை இழக்கிறாரு, சரியா சிந்திக்க முடியல, பல ப்ரெஷர், தேவையில்லாத சிந்தனைலாம் நிறைய வருது. வீட்டுல வீட்டில் ஒரு பிரச்சனை, வேலையில ஒரு சுமை, அடுத்தது அடுத்த மாசத்துக்கு நம்ம கடன் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனை, இது வந்து ஒரு ஒரே நேரத்தில் மல்டிபிளா மைண்ட் இந்த மந்த்ல திங்க் பண்ணலாம். அதனால ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் சுமை அமைப்பு வேலையில இருக்கும், ஆனா சமாளிப்பீங்க. எதனால சமாளிப்பீங்கன்னா எட்டு பனிரெண்டுக்கு அதிபதியாகிய செவ்வாயும் சூரியனும் ஆறாம் இடத்துல. ஸோ இது வந்து விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கும், திடீர் வாய்ப்புகளை கொடுக்கும். புதுசா டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ஜாக்பட் கிடைக்கும். அது நான் வந்து இந்த மந்த்ல உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். இருப்பினும் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். அடிக்கடி சக ஊழியர்களோட கருத்து போராட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றம் உருவாகும். இப்ப நீங்க பாக்குற அதே பிரான்ச்ல இருந்து வேற இடத்துக்கு மாற்றப்படலாம். அரசு ஊழியரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த மந்த்ல இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அது ப்ரமோஷன் வைஸா இருக்கலாம் அல்லது டிரான்ஸ்பர் வைஸா இருக்கலாம். ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். அடுத்தது தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் தொழிலை இடமாற்றம் பண்ணலாமான்னு ஐடியா பண்ணுவாங்க. அதுக்கான சிந்தனையை இந்த மந்த் கொடுக்கும். அவசர முடிவு, அவசர மாற்றம் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். பிசினஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத ஜஸ்ட் நகர்த்துங்க. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது டெஃபினட்டா சகிப்புத்தன்மையோட போயிடணும். திருமண முயற்சியில கொஞ்சம் தடை அமைப்பு இருக்கும். இந்த மாதத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம். இது இந்த மந்த்ல ஒரு பதினைந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்பு கிடைச்சிடும். திருமண முயற்சியில ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது இந்த மந்த்தை கடந்து வரும். இந்த பிப்ரவரி மந்த்ல திருமண முயற்சியை செய்யும் போது இந்த மந்த்ல ரிசல்ட் கிடைக்கலானும் கண்டிப்பா மார்ச்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். அடுத்தது நம்ம பாக்குறது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. ஏன்னா கண்டக சனி ராசிநாதனும் இந்த மந்த்ல கொஞ்சம் வீக் ஆகுறாரு. ஆறுக்கு போறாரு, அப்புறம் ஏழாம் இடத்துல போய் நீச்சம் ஆயிடுவாரு. சோ இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கணும். தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சந்தேக குணம் இப்போ வரும். சோ அதுக்கு இடம் கொடுக்காம இருங்க. அதே போல இந்த மந்த்ல வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு பிறகு வருத்தப்படுறது வாய்ப்பு இருக்கு. நல்ல வார்த்தைகளை ஒரு நிதானம் இருக்கணும். புதன் உங்களுக்கு ராகுவோடு இணைகிறதுனால அவசர முடிவு, அவசர மாற்றம் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு ஒரு மாற்றம் செய்யறது, அதெல்லாம் இல்லாம இருக்கணும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வாழ்க்கையினுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் டிஃபால்ட்டா அக்கறை எடுத்துக்கோங்க. வாழ்க்கையினுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த வகையில சில பாதிப்புகள் வந்து நீங்களாம், அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன விரைய செலவு இருக்கும். விரைய செலவுகளோட ஒரு சில தடை தாமதத்தோட சுப செய்தி கிடைக்கும். இருப்பினும் சூப்பர் பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ல முடியல. சின்ன தடை தாமதத்தோட ஒரு சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். சூப்பர் பாசிட்டிவா இல்லை, ஆனா அதான் உண்மை. அடுத்தது நம்ம பார்க்கறது பிள்ளைகள். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் விரைய செலவு இருக்கும். முதல் பதினேழு நாள் பிள்ளைகளால தொடர் விரைய செலவு இருக்கும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன வருத்தம், கவலை இதெல்லாம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனம் தேவை. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். இருப்பினும் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்திலையும் பிள்ளைகளுடைய உறவு நிலையிலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். தொடர் விரைய செலவு பிள்ளைகளால ஏற்படலாம். அடுத்தது நம்ம பார்க்கறது, நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, படிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த பிப்ரவரி மந்த் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு என்னதான் கேந்திரத்தில் இருந்தாலும் அவர் இந்த மந்த்ல கொஞ்சம் வக்ரமா இருப்பாரு. அதே மாதிரி புதனும் போய் ராகுவோட இணைகிறாரு. ஆனா குரு பார்வையில தான் இருக்காரு. அது ரொம்ப நம்ம வீக்குன்னுலாம் சொல்ல முடியாது. குரு பார்வை வந்தாலே அத்தனை தோஷமும் நிவர்த்திங்கிற அமைப்பு வரும். இருப்பினும் புதன் புத்தி கலகத்தை கொடுக்கும், மறதியை கொடுக்கும். ஏன்னா புதன் நீச்சத்தை நோக்கி பயணிக்கிறார். ஒரு மாதிரி மறதி அமைப்பை கொடுக்கும். படிக்கிறதெல்லாம் மறந்து போகுது, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. கல்வி சார்ந்த வகையில ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் பதட்ட மனநிலை வரலாம். எனவே அதெல்லாம் சரி பண்ணணும்னா ஜஸ்ட் ஒரே ரெமெடி, மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதுதான் பெஸ்ட் ரெமெடி, நல்ல பரிகாரம் அது ஒண்ணுதான். ஸோ அதை பண்ணிட்டு நீங்க உங்களுடைய படிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு எக்ஸாமுக்கு போறீங்க, ஒரு எக்ஸாம் ஹால்குள்ள போக போறீங்க அப்படின்னா நல்லா மூச்சை இழுத்து விடுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு எக்ஸாம் ஹால்குள்ள போங்க. மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும், நல்ல ஆன்சர் பண்ணி நல்ல ஸ்கோர் பண்ணிடலாம். எனவே பதட்டத்தை தவிர்த்தாலே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மந்த்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. அலட்சியம் இல்லாம இருக்கணும், கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். கொஞ்சம் அலட்சிய மனநிலை இந்த மந்த்ல வந்துட்டு போகலாம். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த மந்த்ல கல்வி சார்ந்த வகையில இடமாற்றம் உருவாகலாம். உயர்கல்வி படிக்கிறதுக்கு வெளியிடங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வெளியிடத்துக்கு போறது வாய்ப்பு கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கொடுக்கும். அதே போல நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க தேர்ந்தெடுக்கிற நண்பர்களை சரியான முறையில தேர்ந்தெடுக்கிறது நல்லது. நண்பர்களால தேவையில்லாத கெட்ட பேரு பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நண்பர்களோட கொஞ்சம் ஒத்து போகாத அமைப்பும் சில சமயங்களில் வெளிப்படலாம். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது இல்லத்தரசிகள், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சுக்கிரன் ஆறாம் இடத்துல போயிட்டு உங்களுக்கு அமரக்கூடிய ஒரு அமைப்பு, ராகுவோட போய் இணைகிறாரு. குரு பார்வையில இருந்தாலும் சுக்கிரன் ஆறுல போய் ராகுவோட இருக்கிறது கொஞ்சம் குற்றம் தான். எனவே இந்த மாதத்துல பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்கள், இல்லத்தரசிகள் கொஞ்சம் மென்டலி கொஞ்சம் ப்ரெஷர் வரலாம், குடும்பம் சார்ந்த கவலை வரலாம், குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. நல்லா குடும்பத்தை அனுசரிச்சுக்கணும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. பேச்சுல ஒரு நிதானமா இருக்கிறது நல்லது. எனவே இல்லத்தரசிகள் இந்த மாதத்துல மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஓவரா யோசிச்சு உங்களை நீங்களே வருத்திக்க கூடாது. அதே போல உங்க ஹெல்த்லயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா புதன் கம்ப்ளீட்டா வீக் ஆகிற ஒரு அமைப்பு வருது. புதன் ஆறுல போறாரு, ராசிநாதன் ஆறுக்கு போறது தேக ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குரு பார்வை இருக்கிறதுனால ஹெல்த்ல என்ன ட்ரபிள் வந்தாலும் அதுக்கான நிவர்த்தி உடனே கிடைச்சிரும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா சொல்லுவேன். எனவே தேக ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. குறிப்பா வயிறு சம்பந்தமான உபாதை, தலைவலி அடிக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலை பகுதிகளில் அடிபடாம பாத்துக்கோங்க. அடுத்தது கண் சம்பந்தமான விஷயம், உடைய நேத்திரம், உடைய கண்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போகலாம். கண்ணுல பூச்சி அடிக்கிறது அல்லது கண்ணுல வந்து எரிச்சல் மூலமாக அந்த தண்ணி சொட்டுறது, ஸோ இது போன்ற ஏதாச்சும் ட்ரிபிள் வரலாம். எனவே கண் சம்பந்தமான விஷயம், தலை சம்பந்தமான விஷயம், மேலும் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் சற்று கவனமா இருக்கணும். அதே போல இந்த மாதத்துல தந்தையுடைய தேக ஆரோக்கியம், தந்தையுடைய உறவு நிலை, இதுலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் மன வருத்தம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது நான்காம் இடம் கம்ப்ளீட்டா வீக் ஆகுது.
குரு பார்வையில ஃபோர்த் ஹவுஸ் இருந்தாலும் சனியுடைய பார்வையும் ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கு. நான்காம் அதிபதியாகிய குரு அவர் வந்து நமக்கு கேந்திர ஸ்தானமாகிய பத்துல இருக்காரு. அடையாளம் புரியாத பய உணர்வு, கவலை உணர்வு அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போகும். சின்ன சின்ன குழப்ப அமைப்புகள் வந்துட்டு போகும். நல்லா மனதையும் கொஞ்சம் தெளிவா வச்சுக்கணும். மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா தியானம், மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதான் ஒரு பெஸ்ட் ரெமடி. அதன் பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, தினமும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. அது உங்களுக்கு மேலும் ஒரு மேன்மையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். கண்டக சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உணவு தானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வஸ்திர தானம், உணவு தானம் ஒரு சிறந்த அமைப்பை கொடுக்கும். முக்கியமா உணவு தானம் தான். உணவு தானம் சிறப்பான முறையில பண்றது நல்லது. அடுத்து இந்த மாதத்துல kanni ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தினங்கள்ல உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. எனவே இந்த தினங்கள்ல முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சந்திராஷ்டம தினத்துல முயற்சி தடை ஏற்பட்டு நீங்களாம், அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய முயற்சி, புதிய மாற்றங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni ராசிக்காரர்களுக்கு ஒரு மாதிரி கலவையான அமைப்பை தான் கொடுக்குது. நிறைய வார்னிங் தான் கொடுத்துருக்காது, எனக்கே நல்லா தெரியுது. ஏன்னா ராசிநாதனே வீக் ஆகுறாரு. குரு பார்வையில இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி தான் கொடுப்பாரு. சிந்தனை குழப்பத்தையும் முடிவெடுக்கிறதுல சிரமத்தையும் கொடுப்பாரு. அதனால இந்த மாதத்தை கொஞ்சம் ரிலாக்ஸா எடுத்துட்டு போங்க. எதையும் பெருசா திங்க் பண்ணி பெருசா மாற்றம் பண்றேன், பெருசா அதுல முயற்சி பண்றேன் அப்படின்னு இல்லாம எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம ரிலாக்ஸா அந்த மந்த்தை அப்படியே அழகா கடந்து வாங்க. அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.